பல்லடத்துலேயே யாருமே எதிர்பார்க்காத விலையில டெவலப்பான ஏரியாவில் ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்துள்ளதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஸோ வாங்க நம்ம டீட்டெயில்ஸை பார்ப்போம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கோயம்புத்தூர், கரூர், திருச்சி போகிற இந்த நேஷ்னல் ஹைவேஸ் வழியாக போனால் நம்ம சைட்டை ரீச் பண்ணிடலாம். பல்லடம், பல்லடம் டு மாதப்பூர் முத்துக்குமாரசாமி கோயில் இருக்குங்க. அப்படியே நம்ம முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக திருச்சி பைபாஸ் வழியாக போனால் நம்ம சைட்டை ரீச் பண்ணிடலாம். பல்லடம்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக தான் மாதப்பூர் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ அஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணால் சைட்டை ரீச் பண்ணிடலாம். நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குங்க. வீடியோலேயே பாருங்கள். நேஷ்னல் ஹைவேஸ் பக்கத்தில் Indian oil petrol bunk, Gems international school, hotel Hariya's பக்கத்துலேயே பாருங்கள். சுங்கச்சாவடி, அதாவது டோல்கேட் இருக்குங்க. ஸோ கம்மிங் மந்தில் டோல்கேட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஜூம் பண்ணுற பார்த்தீங்களா, இதுதாங்க டோல்கேட்டு. இதை ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் நம்ம போடுற சைட்டை வாங்கிட்டீங்கன்னா ஆஃப்டர் டோல்கேட் ஓப்பனுக்கு அப்புறம் நல்ல விலையில் நீங்கள் சேல் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வழி தான் நம்ம சைட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. சைட்டுக்கு பக்கத்துலேயே மூணு ஸ்கூல் கவர் ஆகுதுங்க. Government school, Raja national matric school, Gems international school, Shanthi Mahal. So இந்த சாந்தி மஹால் ஆப்போசிட்டில் தான் நம்ம சைட்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல டெவலப்பான ஏரியாவில் நம்ம கருடா ரியல் எஸ்டேட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம சைட்டை போய் பார்ப்போம். சாந்தி மஹாலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம சைட்டு லான்ச் ஆயிருக்குங்க. ஸோ பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி எட்டு அடியில் கல் நெட்டு டைமண்ட் நெட் வலை போட்டு சேஃபாக சேல் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்ககிட்டயும் உங்களோட சொத்தை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் நம்ம ஸ்ரீ கருடா ரியல் எஸ்டேட்டையே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தரமான நியாயமான விலையில் உங்களுக்கு கல் நட்டு கம்பி வேலி அமைச்சு கொடுப்பாங்க. ஸோ சைட்டை பற்றின டீட்டெயில்ஸை பார்ப்போம். மொத்தமாக மூணு சைட்டுங்க. மேற்கு பார்த்த சைட்டு, ஜோடி சைட்டுங்க. ஒரு ஒரு பிளாட்டாக ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. ஓவராலாக எட்டே கால் சென்ட்டுங்க. ஸோ இந்த ராயல் அவென்யூவில் இருக்க சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பஸ் ரூட் இருக்க ஏரியாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மக்களோட கனவுகளை நினைவாக்கும் ஸ்ரீ கருடா ரியல் எஸ்டேட்.